அல்வான்ற பேரை கேட்டாலே எல்லாருக்கும் ஏதோ ஒரு சந்தோஷமான தருணம் நினைவுக்கு வரும். அதுலயும் ஆரோக்கியமான இந்த பூசணிக்காய அல்வாவா செஞ்சு சந்தோஷமான தருணங்கள்ல பகிர்ந்துக்க சரியான ஒண்ணு. காசி அல்வா செய்யறதுக்காக இந்த அளவு இருக்க ஒரு சாம்பல் பூசணியை எடுத்து இது போல நாறு வச்சு மேல இருக்க சாம்பல் எல்லாத்தையும் சுத்தமா கழுவிடுவோம். இப்படி மேல இருக்கிறத சுத்தமா கழுவுனாலும் 2 நாள் கழிச்சு திரும்ப இதே மாதிரி சாம்பல் வந்துரும். அதனாலதான் இதை சாம்பல் பூசணிக்கான்னு சொல்லுவாங்க. இப்ப கழுவுன பூசணிக்காய வெட்ட ஆரம்பிச்சிருவோம். இந்த பூசணிக்காய்க்கு உள்ள இருக்க விதையும் சதப்பகுதியும் நமக்கு தேவையில்லை. பூசணிக்காய்க்கு மேல இருக்க தோலும் நமக்கு தேவையில்லை, அதையும் செதுக்கி எடுத்துருவோம். தோல் சீவி எடுத்த இந்த பூசணிக்காவை சின்ன சின்னதா துருவ ஆரம்பிச்சிடலாம். இப்ப துருவன இந்த பூசணிக்காயில இருக்க சாரை மட்டும் தனியா பிழிஞ்சு எடுத்துருவோம். பிழிஞ்சு இந்த சாரும் நமக்கு தேவைப்படும். நம்ம பிழிஞ்செடுத்த இந்த சதப்பகுதி மட்டும் 300 கிராம் இருந்தது. இதே அளவுக்கு தான் இனிப்பையும் சேர்க்கணும். அதுக்கு பூசணிக்காயில இருக்க தண்ணியை பிரிச்சு எடுத்தா மட்டும்தான் அளவை சரியா பார்க்க முடியும்.
இப்போ ஒரு தேக்கரண்டி நெய்யில முந்திரியவும் கருப்பு திராட்சையவும் தனித்தனியா வறுத்து எடுத்து வச்சிருவோம். இப்ப பூசணிக்காயிலிருந்து பிழிஞ்செடுத்த தண்ணிய கொதிக்க விட்டுருவோம். கொதிக்க ஆரம்பிச்சதும் புளிஞ்சு வச்சிருந்த பூசணிக்காயை சேர்த்தரலாம். பூசணிக்காய் நல்லா வெந்து தண்ணி எல்லாம் சுண்டுனதும் 300 கிராம் கற்கண்டை சேர்த்தாச்சு. பூசணிக்காய் நிறம் மாறினதும் கிள்ளி எடுக்கிற அளவுக்கு பச்சை கற்பூரம், 3 ஏலக்காயவும் பொடியாக்கி சேர்த்துருவோம். அடுத்து கொஞ்சம் குங்கும பூவையும் சேர்த்தரலாம். அல்வா அடி பிடிக்க ஆரம்பிக்கும் போதே 2 தேக்கரண்டி நெய்யை சேர்த்துட்டோம். இப்ப கடைசியா 1/4 தேக்கரண்டி எலுமிச்சை சாறும் சேர்த்தாச்சு. அல்வா சாப்பிடுற பதம் வந்ததும் வறுத்து வச்சிருந்த முந்திரி திராட்சையை சேர்த்து இறக்கிடுவோம். பலவித மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்க இந்த பூசணிக்காய பிடிக்காதுன்னு சொல்றவங்க கூட இந்த மாதிரி அல்வாவா செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க.